நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு எதிரிலங்க, கீரப்பாப்பம்பாடி. 12 ஏக்கரில் 42 பிளாட் மட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு ஹைஜீனிக்கான ஏரியானே சொல்லாங்க. ஆல்மோஸ்ட் 50% வந்து பார்த்தீங்கன்னா இல்லை முடிஞ்சுங்க. இன்னும் 50 தான் இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு இங்கே நம்ம ஒரு இடம் வாங்காம விட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இடம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சதுரடி நமக்கு வந்து 999-இல் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 5000 சைடு 10,000 சைடு பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு செகண்ட் கேட்டு, ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு ஆப்போசிட்டு, சேலம் நியர்பையில் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட்டு நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இந்த சைட்டை பற்றின மற்ற தகவல் எதனா வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் சொல்கிறேன், சேலம் நியர்பையில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே லக்ஸுரி வில்லா மாதிரி வருங்க. அந்த மாதிரி வீடும் நாமளே கட்டித்தரோங்க. 10,000 சைட்லேயும் சரி, 5000 சைடும் சரி, அதுக்கு தகுந்த தனி ஒரு டீம் அமைச்சு சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஒரு 22 பிளாட் மட்டும் தான் இருக்குது. மற்ற தகவல் எதனா வேணும்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.